தென்காசி அரசு மாதிரி பள்ளியில் நேற்று மாணவர்களுக்கு அழுகிய முட்டை வழங்கியதாக புகார் எழுந்திருக்கிறது.
மேல்நிலை பள்ளி ஒன்று திருப்பாலக்குடியில நடக்கிறது. குழந்தைகள் கழிப்பறைக்கு போகும்போது போய்கிட்டு இருக்க இடத்துல தான் இன்னைக்கு சத்துணவு சமைக்கிறாங்க.
திருச்சினாங்குப்பம் சாலையில் பேருந்து நிறுத்திய போது விளக்கு அணைந்த நிலையில் செல்போன் டார்ச் வெளிச்சத்தில் பேருந்து இயக்கப்பட்டது.
ஃபெமினா நகர், ராம்நகர், அண்ணாமலை நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக தார் சாலை போடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த சாலை தரமற்ற முறையில் போடப்பட்டு ஜல்லிகளும் கையோடு பெயர்ந்து வருகிறது. மேலும் கனரக வாகனங்கள் செல்லும் போது சாலைகள் கடும் சேதமடைவதாக வேதனை தெரிவித்த பொதுமக்கள் தரமான சாலையை அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க மேடம். என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். உங்க ஹாஸ்பிட்டல் இன்ஜெக்ஷன் போட்டு உங்க ஹாஸ்பிட்டல் டேப்லெட் போட்டிருக்காங்க. நீ என்ன கேட்க எப்படி இங்க போறாங்கன்னா, உங்களுடைய ஹாஸ்பிட்டல் இருக்கிறத நீங்க எப்படி நீங்க அலோவ் பண்றீங்க?
எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது.
வந்து 1 ஹவரா வெயிட் பண்றோம். 10 மணிக்கு வரீங்க. ஸ்கூலுக்கு போற புள்ள 9 மணில இருந்து வெயிட் பண்றாங்க.
2 மணி நேரம் ஓபி பார்த்துட்டு இங்க எல்லாரும் அரசியல் செல்வாக்கோட கிளம்புற டாக்டர்லாம்
ஓ சரி சரி. ஏங்க அதுக்கு மூடிட்டு கம்மெல்லாம் இருக்க வேண்டிய வார்த்தைலாம் நீங்க பேச வேண்டாம், புரியுதுங்களா?